கிளிநொச்சியில் வெடித்த ரகளை போட்டு தாக்கிய அர்ச்சுனா கேள்விகளால் துளைத்தார். கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகியது. அங்கு சமூகம் அளித்திருந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சரமாரியான கேள்விகளை கேட்டிருந்தார். இந்த கேள்வியின் பொழுது வடமாகாண சுகாதார திணைக்களங்களை, சுகாதார பிரிவுகளை புனர் நிர்மாணம் செய்வதற்கு அல்லது எதிர்வரும் 10-5 ஆண்டுகளுக்கு அதை புனர் நிர்மாணம் செய்வதற்கான மாஸ்டர் பிளான் உங்களிடம் ஏதாவது திட்டமிடல்கள் இருக்கிறதா என்கிற முதலாவது கோரிக்கையை முன்வைத்தார். அந்த கேள்வியானது சரியானது. ஒரு மாகாணம் ஒரு நகரத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் மாகாணத்துக்கு புரொவின்ஸுக்கு வந்து ஒரு டெவலப்மெண்ட், ஒரு மாஸ்டர் பிளானிங் இருக்க வேணும். அதே போன்று நகர சபைகள், அது டிஸ்ட்ரிக்ட், அதுகளை வந்து டெவலப் பண்ணணும், அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு திட்டமிடல் இருக்கப்பட வேண்டும். அவ்வாறான திட்டமிடல்கள் இருக்கிறதா? வடமாகாண சுகாதார பிரச்சனைகளை அபிவிருத்தி செய்வதற்கான திட்டமிடல் வடமாகாணத்திடம் இருக்கிறதா? நகரங்கள் தழுவிய ரீதியில் அதனை திட்டமிடுவதற்கான திட்டமிடல்கள் உங்களிடம் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அர்ச்சுனா ராமநாதன் முன்வைத்தார். அப்பொழுது அங்கு வந்திருந்தவர்களும் அது அவ்வாறான திட்டங்கள் தங்களிடம் இல்லை என்கிறார்கள். அதற்கு தென்னிலங்கையினுடைய பல நகர்ப்புறங்களையும் மாகாணங்களையும் அவர் எடுத்து உதாரணம் காட்டியிருந்தார். உண்மையிலே இது வரவேற்கப்பட வேண்டிய இடம். வடமாகாணம் புனர்நியமானம் செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் அல்லது அபிவிருத்தி நோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால் அது சரியான முறையில் கணக்கிடப்பட வேண்டும். அதில் இன்னொன்று சொல்லியிருந்தார், இவர்களுக்காக இந்த மருத்துவமனைக்கு வந்து பெயிண்ட் அடித்து தந்துவிட்டு போங்கள் என்று மட்டும் கேட்பார்கள், அதுடன் முடிந்து விடுவது. ஆனால் பணம் மட்டும் ஒதுக்கப்படுகிறது. அவ்வாறு ஒதுக்கப்படுகின்ற பணம் அங்கு உரிய முறையில் செலவு செய்யப்படுகிறதா அல்லது ஒதுக்கப்படுகிறதா என்பதை அவர் ஓர்மமாக கேள்வி கேட்டிருந்தார். எனவே அது மிக முதன்மையான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த கேள்விகள் சரியானதுதான். இந்த பணம் எங்கே சென்றது, ஏன் திட்டமிடல் இல்லை என கேட்கிறீர்கள். உண்மையிலே அது ஒரு வடமாகாணம் நகரம் சார்ந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி. அதை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், நன்றி. ஆனால் நீங்கள் சேர்த்த பணத்திற்கு இதுவரை ஏன் கணக்கு காட்டவில்லை? தேர்தல் செலவுக்கு 12,900 மட்டும்தான் செலவு செய்ததாக சொல்லியிருந்தீர்களே. டிஷர்ட் அடிப்பதற்கு 30 லட்சம் ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கப்பட்டதாக தெரிவித்திருந்தீர்களே. அப்படின்னால 3,20,835 ரூபாய் மேலதிகமாக ஒரு உறவோடு தந்திருக்கிறார். vannimainthan TikTok, vannimainthan YouTube தளத்திலே நாங்கள் இது பதிவு செய்திருக்கிறோம். அதே மாதிரி டிக்டாக் தளத்தை பற்றி பேசியிருந்தோம். இது தொடர்பாக ஐயா உங்கள் கருத்து என்ன? ஏன் பதில் சொல்லாமல் இருக்கிறீங்க? நீங்கள் தானே வெளிப்படையானவராச்சு. சரி, இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கே இல்லையா, அர்ச்சனாவுக்கு மட்டும் இந்த பேப்பர் கட்டிங் எப்படி போனது?
இந்த பேப்பர் கட்டிங் எப்படி போனது, இந்த விடயத்தை பார்க்கணும், இந்த விடயத்தை பார்க்கணும். ஆக மொத்தம் நிகழ்ச்சி நிரல்கள் சரியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்குள்ளே ஒருவர் உருட்டி உருட்டி அடிக்கப்படுகின்றார். இது பற்றி தான் பேசப் போகிறோம். எனவே இது ஒரு ஆபத்தான கட்டத்தை நோக்கி நகர்கிறது. நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கப்பட வேண்டும். தமிழ் மக்கள் சோர்ந்து விடக்கூடாது, சோரம் போய்விடக்கூடாது. எனவே அபிவிருத்தி ஒன்று இருக்கிறது, புலம்பெயர்ந்த மக்களை பணத்தினை அனுப்புங்கள் என இவர் கேட்கப் போகின்றார். நான் இங்கே பேசியிருக்கிறேன் என விளம்பரப்படுகின்றார். ஆகவே புலம்பெயர் மக்களை கவர்கின்ற வகையிலே இவரது பேச்சு அங்கு காணப்படுகின்றது. அமைச்சரை அந்த யூடியூபர்கள் சந்திக்கிறார்கள். இப்படி ஏகப்பட்ட விடயங்கள் பின்னணியிலே மிகவும் திட்டமிடப்பட்ட வழியிலே ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதை காண்பிக்கிறது. ஆக பலிக்கடாவாக தற்பொழுது புலம்பெயர் தேசத்து மக்கள் மாற்றப்பட போகிறார்கள். இதுக்குள் எம் உறவுகளை சிக்கிவிடாதீர்கள். இது மிக பெரும் ஆபத்தான ஒன்றாகவும் அபத்தமான ஒன்றாகவும் மாற்றம் பெற்றுவிடும். எனவே நாங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்கப்பட வேண்டும் என்பது நமது கருத்து. இன்று இதுதான் தலைப்பாக இருக்க போகிறது. பாருங்கள், Vanni mainthan டிக்டாக்ல பேசுவோம். அதுக்கான இணைப்பு கமெண்ட் பதிவு இணைக்கப்படுது. நன்றியோட மீண்டும் சந்திப்போம்.